சூப்பர் நேச்சுரல் பவர் உங்க மேல இறங்க போகிறது. முப்பத்தெட்டு வருட வியாதிகள், முப்பத்தெட்டு வருட கட்டுகள் உடைய போகிறது. பதினெட்டு வயது, பதினெட்டு வருடம் இதோ கூணத்தன்மைகள் விலக போகிறது. இதோ பனிரெண்டு வருட வியாதிகள் பெரும்பாடுகள் விலக போகிறது. அடிமைத்தனத்தில் இருந்த எல்லா அடிமைத்தனத்தின் நுகங்களை பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு உடைக்க போகிறாரு. இந்த இடத்துல நீ வரும் பொழுது கட்டோடு வந்திருக்கிற, நிச்சயமாய் ப்ராபர்சி சொல்றேன், இந்த இடத்தை விட்டு வெளியேறும் பொழுது நீ ஒரு நப்தலியாய் வெளியேறுவ, விடுதலை பெற்ற பெண்மானாய் வெளியேறுவ. இதோ ஆலயத்தின் வாசல்ல எத்தனையோ வருஷம் ஒருத்தன் உட்கார்ந்திருந்தான், சப்பானியாய் உட்கார்ந்திருந்தான், பிச்சை கேட்கிறவனாய் உட்கார்ந்திருந்தான், தள்ளப்பட்டவனாய் உட்கார்ந்திருந்தான், என்னை கொண்டு போய் விட ஒருவனும் இல்லை என்று உட்கார்ந்திருந்தான், எனக்கு உணவு கொடுக்க ஒருவனும் இல்லை என்று உட்கார்ந்திருந்தான். ஒரு பேதுருவும் ஒரு யோவானும் உள்ள போனார்கள். அவனுடைய வாழ்க்கை சரித்திரமே மாறினது, அவனுடைய வாழ்க்கையே மாறி போனது. எழுந்தான், குதித்தான், துதித்தான், ஓடினான், தேவனை துதித்தான். அதற்கு பின்னாடி அவனுடைய வாழ்க்கையில சப்பானி தன்மை இல்லை, பிச்சை எடுக்கிற தன்மை இல்லை. அவனுடைய வாழ்க்கையில அவன் இனி அனாதைகள் அல்ல, அவன் அடுத்தவருடைய உதவியை எதிர்பார்க்கிறவன் அல்ல. அவனை கர்த்தர் பயங்கரமான ஒரு விசேஷித்த மகிமையுள்ள மனுஷனாய் மாற்றினாரு. நடந்தான், குதித்தான், துதித்தான், ஓடினான், தேவனை மகிமைப்படுத்தினான். இன்றைக்கும் கர்த்தர் இப்ப இருபத்தி நாலுல நீ கைகளை ஏந்தின காலங்கள் மாறிடும். இந்த நாள்ல கர்த்தர் உன்னை கொடுக்கிறவனாய் மாற்றுவாரு. இருபத்தி நாலுல கடை வாங்கின ப்ராப்பர்ட்டி எழுதி வைத்துக்கொள். இந்த ஆண்டு நீ கடன் கொடுப்ப. ரீபாலா ரகாலா ரபா ஷகலா ரபோ. தனிமையாய் படுத்திருந்த உனக்கு வீடு வாசலை கர்த்தர் ஏற்படுத்துவாரு. இந்த ஆண்டு உன்னை பிள்ளைத்தாச்சியாய் மாற்றுவாரு. ரீகா பாலா ரபா ஷபா ரபா ரீபா ரபா லா ரபா. இடம் கொள்ளலை என்று சொல்ற அளவுக்கு கர்த்தர் உன்னுடைய சம்பத்துகளை பெருக பண்ணுவாரு. உன்னை ஐஸ்வர்ய சம்பந்தனாய் கர்த்தர் மாற்றுவாரு. ரீபா லா ரகபோ. சிறைச்சாலையில் இருக்கிற உனக்கு வறுமை என்கிற சிறைச்சாலை, வியாதி என்கிற சிறைச்சாலை, கடன் என்கிற சிறைச்சாலை, அவமானம் என்கிற சிறைச்சாலை, நிந்தை என்கிற சிறைச்சாலை, பரியாசம் என்கிற சிறைச்சாலை, கைவிடப்பட்ட சிறைச்சாலையில படுத்திருக்கிற உன்னை இந்த ஆண்டு தூக்கி ஐஸ்வர்ய சம்பந்தனாக, இதோ பெரிய ஒரு மகிமையான பிரபுவாக, எஜமானனாக, பிரதமராக எப்படி எகிப்து தேசத்திலே உயர்த்தினாரோ அப்படியாய் கர்த்தருடைய ஆவியானவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எழுதி வைத்துக்கொள் மகளே மகனே, உன்னுடைய வாழ்க்கை டோட்டலியாய் மாறுகிறது. இனி நீ அடிமை அல்ல, நீ சிறைச்சாலையில் இருக்கிறவன் அல்ல, நீ கைதி அல்ல, நீ நாடு கடத்தப்பட்டவன் அல்ல. இந்த ஆண்டு உன்னுடைய கை அசைவில்லாமல் ஒரு மனுஷனும் கால கையை ஆட்ட முடியாத அளவுக்கு உன்னை பிரதம மந்திரி ஆவியானவர் உன்னை உயர்த்துகிற ஆண்டு, உன்னுடைய வாழ்க்கையில உனக்கு கனம் தேடி வருகிற ஆண்டு, உன்னை மேன்மைப்படுத்துகிற ஆண்டு, உன்னை கனப்படுத்தி சிங்காசனத்துல உட்கார பண்ணுகிற ஆண்டு. முத நாள் ராத்திரி ஜெயிலு, அடுத்த நாள் ராத்திரி, அடுத்த நாள் ராத்திரி அவன் பிரதம மந்திரியாய் உட்கார்ந்திருந்தான். முத நாள் ராத்திரி அவன் கை மோதிரம் இல்லை, அவனுக்கு மெல்லிய வஸ்திரம் கிடையாது. அவனுடைய இருதயத்துல ஒரு விரக்தி, ஒரு ஏமாற்றம், தரிசனம் நிறைவேறலையே, சொப்பனங்கள் நிறைவேறலையே, நான் அடுத்தடுத்து அடுத்தடுத்து கண்ணீரில் இருக்கிறேனே, சிறையில இருந்தேன், அடுத்து தள்ளப்பட்டு இருந்தேன், ஐயோ என்னுடைய வாழ்க்கை வேதனையா இருக்கிறது, கர்த்தர் எனக்கு சொப்பனக்காரன் என்று பேர் கொடுத்தாரு, அந்த சொப்பனம் நிறைவேறலையே என்று சொல்லி அவன் ஏங்கி எதிர்பார்த்து யோசேப்பு இருந்திருப்பான். ஆனா அடுத்த நாளே ப்ரமோட்டன், அடுத்த நாளே அவனுக்கு ப்ரமோஷன், அடுத்த நாளிலே தேவனுடைய ஆவியானவர் அந்த குறித்த நாள் வந்தது.
ப்ராபர்சி எழுதி வைத்துக்கோ, உனக்கு குறித்த நாள் வந்துருச்சு. யூதாவே, உனக்கு ஒரு அறுப்பு காலம் நியமிக்கப்பட்டுருச்சு. ரீபா கல ரகா போல ரபா ஷகல ரபா ரீபா லரகா. உதிக்கிற உன் வெளிச்சத்திற்கு ராஜாக்கள் வருவார்கள். உலகத்தில் இருக்கிற அதிபதிகள் உன்னுடைய ஜெபத்தை நாடி வருவார்கள். இனி உன்னுடைய பெயரு யாக்கோபு அல்ல, உனக்கு தேவ பிரபு இஸ்ரவேல் என்கிற பெயரை வைக்கிறாரு. இனி நீ எத்தன் அல்ல, நீ ஏமாற்றுக்காரன் அல்ல, நீ வறுமை அல்ல, நீ வியாதிக்காரன் அல்ல, நீ மடங்கடிக்கப்பட்டவன் அல்ல, நீ துரத்தி விடப்பட்டவன் அல்ல, நீ பிச்சை எடுக்கிறவன் அல்ல. உன்னை எஜமானனாக, பிரபுவாக, காரியதர்சியாக, உன்னை உலகத்தில் பெரிய ஐஸ்வர்ய சம்பந்தனாக கர்த்தருடைய ஆவியானவர் மாற்றுகிறாரு. ரிசீவ் பண்ணி ஏற்றுக்கொள். என்னை ஆண்டவர் உயர்த்துகிற கனம் பண்ணுகிற ஆண்டு. இதனுடைய மேன்மை புரிஞ்சுக்க. கர்த்தருடைய ஆவியானவர் சொல்றாரு, இந்த ஆண்டு நீ கனம் பெறுவாக, நீ கனம் பெறுவாக, நீ கனம் பெறுவாக. கர்த்தர் உன்னை உயர்த்துவாரு, கர்த்தர் உன்னை உயர்த்துவார். சொல்லு, இன்னர்ல சொல்லு, என் ஆத்துமாவே கர்த்தர் என்னை உயர்த்துவாரு, என் ஆவியே கர்த்தர் என்னை உயர்த்துவாரு. இந்த ஆண்டு என்லார்ஜ்மெண்ட் பண்ணுவாரு, நிகரற்ற முறையில கர்த்தர் என்னை உன்னதமான ஸ்தானத்துல உயர்த்துவாரு. இந்த ஆண்டு என் தலையில கிரீடம் வைக்கப்படும். இந்த ஆண்டு என்னுடைய பெயரை கர்த்தர் கீர்த்திப்படுத்துவாரு. தான் முதல் பெயெர்செபா வரையும் தீர்க்கதரிசி தான் என்பதை கர்த்தருடைய ஆவியானவர் பிரகடனப்படுத்துவாரு. இந்த தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் வரையும் நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கும் எஸ்தர் ராணி என்று சொன்னார் அல்லவா? அப்படியா நீ தீர்க்கதரிசி என்பதை, நீ ஜெபவீரன் என்பதை, நீ காரியதரிசி உள்ளவன் என்பதை, நீ சொப்பனக்காரன் என்பதை, நீ ஞானதரிசிக்காரன் என்பதை, நீ பவுல் பர்னபா என்பதை, நீ தான் ஆகாஸ்வேரு ராஜாவினுடைய அரண்மனையை அசைக்க போகிறவன் என்பதை கர்த்தர் திருவுளம் பற்றுவாரு. இந்த ஆண்டு அதுதான் உனக்கு தேவன் செய்ய போகிற கனம். ரீபாகலா ரபாலா ரபாலா ரபா. வேதம் சொல்கிறது, யாபேசு துக்கத்தோட அம்மா பெத்தா. அப்பா சொல்ற, ஏசப்பா சொல்றாரு, நீ துக்கத்தின் மகன் அல்ல, நீ ஆசீர்வதிக்கப்பட்ட மகன். நீ என்ன கேட்டாலும் நான் தருவேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உலகம் உன்னை துக்கத்தின் மகளா பாக்குதா? உன்னை தனிமையின் மகளா பாக்குதா? வியாதிக்காரியா உன்னை பாக்குதா? மடங்கடிக்கப்பட்டவளா உன்னை பாக்குதா? உன்னை குஷ்டரோகியா பாக்குதா? உன்னை வேதனை உள்ளவளா பாக்குதா? உன்னை வியாதிக்காரியா பாக்குதா? உன்னை வாழா வெட்டியாய் பாக்குதா? உன்னை தள்ளப்பட்டவளாய் பாக்குதா? ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை பார்க்கிற பார்வை வேறு, நான் உன்னை ஆசீர்வதிக்கப்பட்ட மகளாய் பார்க்கிறேன். பாலாக்கு வரும் பொழுது சொல்றாரு, பாலாக்கு உனக்கு நான் சொல்றேன், இதோ பாலாக்கோடு சேர்ந்து வரக்கூடிய அவனை பிலேயாம பார்த்து கர்த்தர் சொல்றார், பிலேயாமே, என் ஜனத்தவா நீ சபிக்க புறப்பட்டிருக்கிற, என்கிட்ட இருந்து கிருபையை பெற்றுக்கிட்டு, என்கிட்ட இருந்து நீ அபிஷேகத்தை பெற்றுக்கிட்டு என் ஜனத்தை சபிக்க புறப்படுறியா? ப்ராபசி எழுதி வைத்துக்கொள், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அங்கிருந்து வர்றாங்க இல்லையா, பஞ்சம் பாடியா வர்றாங்க இல்லையா, வியாதியோடு வர்றாங்க இல்லையா, பிள்ளை குட்டியை தூக்கிட்டு வர்றாங்க இல்லையா, கூட்டு வண்டியில வந்துகிட்டு இருக்காங்க இல்லையா, கட்ட வண்டியில வந்துகிட்டு இருக்காங்க இல்லையா, ஒட்டகத்துல வந்துகிட்டு இருக்காங்க இல்லையா, கழுதையில வந்துகிட்டு இருக்காங்க இல்லையா, நடைபயணமா வந்துகிட்டு இருக்காங்க இல்லையா, பரலோகத்தை பார்த்து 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 மன்னாவை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீ அவர்களை சபிக்க முடியாது, நான் அவர்களோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தருடைய ஆவியானவர் பிலேயாமோடு பேசினாரு. இதை கேட்கிற தம்பி தங்கச்சி, நீ கட்ட வண்டியில வர்றையோ, குதிரை வண்டியில வர்றையோ, கழுத வண்டியில வர்றையோ, நீ நடந்து வர்றையோ, படுத்து உருண்டு வர்றையோ எனக்கு தெரியாது. ஆனால் தேவனுடைய ஆவியானவர் உன் நடுவிலே ஆகாய் ரெண்டு பத்தொன்பதின் படி, ஆகாய் ரெண்டு ஐந்தின் படி ஆவியானவர் உன் நடுவிலே நிலை கொண்டு இருக்கிறாரு. இன்று முதல் அவர் உன்னை ஆசீர்வதிக்கிறாரு. இந்த வருடத்துல நீ கால் வச்சுட்டு இல்லையா, நிச்சயமாய் உன்னை கனம் பண்ண போகிறாரு. எஸ், நீ ஆசனத்துல ஏறி வருகிற ஆண்டு, சிங்காசனத்துல வந்து அமருகிற ஆண்டு, உன் மேல இதோ முள்முடி வை, இதோ கிரீடம் வைக்கப்படுகிற ஆண்டு, மகிமையின் கிரீடம், வாடாத கிரீடம், ஜீவ கிரீடம் உன்னுடைய தலையில வைக்கப்பட்டு உன்னை ராஜாத்தி என்று பிரகடனப்படுத்துகிற ஆண்டு. ரபாலா ரகாலா ரபா ஷபாலா ரபா. யாபேசு வேண்டிக் கொண்டான், கர்த்தர் கேட்டார். கை தட்டுங்க பார்க்கலாம். நானும் வேண்டிக் கொள்வேன். நான் ஒருவேளை துக்கத்தின் பிள்ளை தான், அந்த உலகத்துல எல்லாரும் என்னை தள்ளிட்டாங்க, ஆனாலும் என் ஜெபம் கேட்கிறவர் கூட இருக்கிறாரு, ஆனாலும் என் விண்ணப்பத்தை கேட்கிறவர் கூட இருக்கிறாரு, ஆனாலும் என் மன்றாட்டை கேட்கிறவர் கூட இருக்கிறாரு, ஆனாலும் எனக்காய் பரிதவிக்கிறவர் கூட இருக்கிறாரு, எனக்காய் கல்வாரியில முள்முடி சுமந்தவர் என் கூட இருக்கிறாரு. அவர் நிச்சயமா என் ஜெபத்தை கேட்டு என் துக்கத்தை ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். கைத்தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்ல. முதல் நாள்ல நல்ல துதி மகளே, வாயை தர. நிச்சயமா நீ எதிர்பார்க்கிற மாதிரி துக்கத்தின் ஆண்டு அல்ல, உன்னை வித்தியாசப்படுத்துவாரு, வித்தியாசப்படுத்துவாரு, வித்தியாசப்படுத்துவாரு. அம்மா சொல்லலாம் துக்கத்தின் பிள்ளைன்னு, பரலோகம் சொல்லுது நீ துக்கத்தின் பிள்ளை இல்லப்பா, நீ ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளை, நீ மேன்மையான பிள்ளை, உன் ஜெபமெல்லாம் நான் கேட்டுட்டேன், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். சொல்லு, இன்னர்ல சொல்லு, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அளக்கும்படி அளந்து போடும்படி கர்த்தர் என்னை அழைச்சிருக்கிறாரு, அளந்து போடும்படி கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறாரு, அள்ளி அள்ளி கொடுக்கும்படி கர்த்தர் என்னை அழைச்சிருக்கிறாரு. இதோ நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு ஒரே ஒருத்தி தாங்க, ஒரே ஒருத்தி தாங்க போய் உட்கார்ந்தான். எத்தனை பேர் அந்த போட்டிக்கு போனாங்க, எத்தனை பேர் வஸ்திரத்தை உடுத்தி பார்த்தாங்க, எத்தனை பேர் அழகு நிலையத்துல போய் தங்களை அலங்கரித்து பார்த்தாங்க, எத்தனை பேர் தங்களுடைய நாட்டு பாவனை எல்லாம் செஞ்சு பார்த்தாங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத சூப்பர் பவர் எஸ்தருக்கு கிடைச்சிச்சுங்க. அவ போன உடனே சொல்றான், நீ தான் நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு ராணி, உன்னை தான் நான் தெரிந்தெடுத்திருக்கிறேன், உன் மன விருப்பப்படி இந்த நாட்டை ஆளுகை செய் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் அவளை எஸ்தராய் உட்கார பண்ணினார். கைத்தட்டி, இந்த ஆண்டு நீ உட்காருவ மகனே, உனக்கு புதிய வழிகள் திறக்கிறது. இதுவரை திறக்காத வாசல்கள் இந்த ஆண்டு திறக்கிறது. அநேகருக்கு தொழிலுக்கான வழிகள் திறக்கிறது, அநேகருக்கு வேலை கவர்மெண்ட் வேலைக்கான வழிகள் திறக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீ கால் வைக்கும் பொழுது நீ சாட்சி சொல்லுவ, எனக்கு ஆண்டவர் இந்த வருஷம் எஸ் கோல் ஸ்பரே, காற்றும் வராது மழையும் வராது, பள்ளத்தாக்கு நிரப்பப்படும். வேலைக்காய் ஏங்கி நிற்கிற பிள்ளைகளே, வேலை கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், உங்களுடைய வாழ்க்கையில திருமண காரியங்கள் கைகூடி வரும், நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும். கர்த்தருடைய வீட்டில் நீங்கள் நீடித்த நாட்களாக இருப்பீர்கள். அநேக திருமணங்களை இந்த ஆண்டு கர்த்தருடைய ஆவியானவர் நடத்தி கொடுப்பாரு. நல்ல ஈசாக்குகளை கர்த்தர் கொண்டு வருவாரு, நல்ல சாலமோன்களை கர்த்தர் கொண்டு வருவாரு, நல்ல நல்ல யுத்த வீரர்களான தாவீதுகளை கர்த்தர் கொண்டு வருவாரு. யூர் வித்து யுத்த படைகள், கர்த்தருடைய தேவனுடைய படைகளை இதோ மகிமையான படை வீரர்கள் இந்த ஆலயத்தை நோக்கி கர்த்தருடைய ஆவியானவர் கொண்டு வருவாரு.
கர்த்தருடைய ஆவியானவர் இந்த ஆண்டு இந்த ஊழியத்தை ஒளிப்பீடத்துல மகிமையில அந்த விளக்கு தண்டு மேல கொண்டு வைப்பார். எஸ் எஸ், வெளிச்சம் வீசுது, வெளிச்சம் வீசுது. ரீபா ராபா ரீபா ராபா கா போலா ராகா லா ராபா லா ராபா. இனி இவ்வளவு நாளா கீழே இருந்த ஊழியத்தை இந்த ஆண்டு லிப்ட் அப் பண்றாருங்க. எழுதி வைத்துக்கொள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல விளக்கு தண்டுல கொண்டு வைச்சு உதிக்கிற உன் வெளிச்சத்திற்கு இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். ராஜாக்கள் வருவார்கள், இந்த உலகத்தின் அதிபதிகள் இந்த இடத்துல வந்து ஜெபிக்கும்படி கடந்து வருவார்கள். இது வெளிச்சம் உதிக்கிற ஆண்டு, அது பரவுகிற ஆண்டு, எழுப்புதல் களை புரண்டு புறப்படுகிற ஆண்டு, ஆமான் தூக்கிலிடப்படுகிற ஆண்டு, ஆமான் வெட்கப்படுகிற ஆண்டு, பதுங்கரைகளை போய் ஒளிகிற ஒரு ஆண்டு, ஏரோதுக்கு முன்னாடி நின்று தேவனுடைய ஆவியானவர் ஏரோதை அடித்து நிர்மூலம் பண்ணுகிற ஆண்டு, தேவனுக்கு மகிமை செலுத்தாத எல்லா காரியங்களையும் இந்த ஆண்டு கர்த்தர் முடிவுக்கு கொண்டு வருவாரு. நீ தேடியும் விக்கிரகத்தை காணாது இருப்பாய். அதனுடைய காரியங்கள் எல்லாம் கர்த்தர் முற்று பெற பண்ணுவாரு. அதனுடைய வல்லமைகள் குறுகி போகும், அதை செயலற்று போகும். ரீபா லா ரகா லா ரபா ஷகா லா ரபா ரீபா லா ரகபோ ரீபா ந தீபா லா ரபா. சவுலுக்கும் தாவீதுக்கும் வர வர யுத்தம் நடந்தது. வேதம் சொல்லுது, சவுல் வர வர குறுகி போனா, சவுல் வர வர பலவீனப்பட்டு போனா, தாவீது வர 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 விருத்தி அடைந்தான். ரீகா பா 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 லா ரகா போ ரீகா பா லா ரபா ஷகா லா ரபா. விருத்தி அடைகிற ஒரு ஆண்டு, உன்னுடைய எல்லைகள் விருத்தி அடைகிற ஒரு ஆண்டு. கர்த்தருடைய ஆவியானவர் எல்லைகளை இதோ விருத்தி அடைய போக பண்ண போறாரு. அடுத்த ஆண்டு இந்த இடத்துல உட்கார இடமில்லாத ஆண்டு. அப்படிப்பட்ட ஆத்துமாக்களை கர்த்தர் கொண்டு வர போகிறாரு. கர்த்தர் கொடுத்த அந்த வார்த்தையினுடைய பின்பக்கத்தில் அதான் இருக்கிறது. ரீகா பா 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 லா ரா கா போ லா ரபா ஷப ரபா ரிபா ரபா லா ரபா. தேவனுடைய ஆவியானவர் செய்வார். மகளே, கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால உன்னை தாங்குவேன். உயிரோடு இருக்கு நாளெல்லாம் ஒருவனும் உன் மேல கை போட முடியாது. கை தட்டி கருத்த ஒருவன், ஒரு மனுஷனும் நெருங்கவே முடியாது. இஸ்ரவேலை காக்கிற தேவன், அற்புதரேசு ஊழியத்தை காக்கிற தேவன், இதில் இருக்கிற சபையாரை காக்கிற தேவன், இதில் இருக்கிற ஒவ்வொரு போர் வீரர்களை காக்கிற தேவன் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவது இல்லை. இதோ நீ இந்த ஆண்டு அலைந்து திரிவது கிடையாது. உன்னுடைய பண்டம் பாடிகளை கர்த்தர் பாதுகாப்பாரு. மாப்பிசுகிற உன் தொட்டியை கர்த்தர் ஆசீர்வதிப்பாரு. இதோ உன் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல இருப்பார். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளை போல இருப்பார். இதோ இவ்விதமாய் கர்த்தருக்கு பயந்த மனுஷன் ஆசீர்வதிக்கப்படுவான். தேவன் இந்த ஆண்டு அதை செய்வார். எழுதி வைத்து கர்த்தரிடத்துல நன்றி சொல்லுங்க. ஏசப்பா, எங்கிருந்து வரும்? காற்று வராது, மழையும் வராது. எங்கிருந்து காடை வரும்? வரும், காடை வரும்.
காடை வரும், பள்ளத்தாக்கு நிரம்பும். இந்த பக்கம் ஒரு நாள் தூரம், இந்த பக்கம் ஒரு நாள் தூரம், இந்த பக்கம் ஒரு நாள் தூரம், இந்த பக்கம் ஒரு நாள் தூரம் நிரம்பும். வாயில மூக்குல எட்டி பார்க்கிற அளவுக்கு கர்த்தர் உன்னை போஷிப்பாரு. நிரம்பி வழியக்கூடிய போஜன பதார்த்தத்தினாலே கர்த்தர் உன்னை நிரப்புவாரு. இந்த ஆண்டு இந்த ஆலயத்துல வித்தியாச வித்தியாசமான தீர்க்க தரிசன செய்திகள் புறப்படும். உங்களை போஷிப்பாரு. உங்களை போஷிக்க ஆழத்திலிருந்து கர்த்தருடைய ஆவியானவர் வார்த்தைகளை கொண்டு வருவாரு. உயரத்திலிருந்து கர்த்தருடைய ஆவியானவர் வார்த்தைகளை கொண்டு வருவாரு. மகிமையான வார்த்தைகள் இந்த வருடத்துல வெடித்து இந்த சபைக்குள்ள கடந்து வரும். இதுவரை நீங்க கேட்காத ஆழமான சத்தியங்களை இந்த ஆண்டு கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் நடுவில் கட்டவிழ்க்கிறாரு. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே.